கடந்த வருடம் ஜூன் இருபத்தி நாலு Swathi Kolai Vazhakku பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த ஒரு வருடம் கழிந்த நிலையில் வந்து சுபா ஜெயஸ்ரீ புரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து Swathi Kolai Vazhakku அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து ஒரு திரைப்படம் ஒன்று எடுத்து அதோட ட்ரெய்லர் பகுதி வெளியிட்டாங்க. அதுவும் நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயந்தான். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த படம் வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே சென்னை கமிஷனர் ஆஃபீஸ்லையும் சென்சார் போர்ட்லையும் நாங்கள் வந்து புகார் கொடுத்துருந்தோம். அந்த புகாரினுடைய எதிரொலியாக இப்போ அவங்க பட தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், படத்தோட தலைப்பை நாங்கள் நுங்கம்பாக்கம் அப்படின்னு மாற்றிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, அந்த Swathi Kolai Vazhakku குறித்து எந்த விதமான ஒரு செய்தியும் படமாவோ சீரியலாவோ ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்கள் இன்னைக்கு மீண்டும் சென்சார் போர்டில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு உறுதுணையாக அந்தணர் முன்னேற்ற கழகம் வந்து எங்கள் கூட இந்த விஷயம் வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அதனால் எனக்கு ஒரு ஃபார்மல் கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
அதாவது இந்த மொழி தமிழ்ல மட்டும் இல்லாம வேற
இல்லை, எந்த மொழியிலுமே வெளியே வரக்கூடாது,
எந்த மொழியிலையுமே இந்த படமானது வந்து வரக்கூடாது. இந்தியா ஃபுல்லாக நம்ம ஏற்கனவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், டெல்லியில் நிர்பயா வழக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிர்பயா பற்றி ஏற்கனவே ஒரு ஒரு படம் எடுத்து அந்த படம் வந்து ஆல் இந்தியா லெவலில் எங்கேயுமே ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு தடையாணையும் இருக்குது. அதே போல் இந்த சுவாதியினுடைய விஷயமும் வந்து எந்த படத்துலையும் வரக்கூடாது, இதில் வந்து எந்த விதமான ஜாதி அரசியலும் வந்து இதில்
இருக்கக்கூடாது.
இல்ல சார், இது சார் இது அடிப்படை கருத்து சுதந்திரம் பறிக்கிறதா இருக்காதா?
வேண்டாம் அப்படிங்கிறது தான்
இது எப்படி எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்க?
இல்லை
அடிப்படை கருத்து சுதந்திரம்ங்கிறத தாண்டி பிரைவசிங்கிறது எல்லாருக்கும் இருக்கு இல்லையா?
இல்லை இப்போ கேமரா பார்த்து பேசுங்க சார்.
இல்ல, பட் ஆனா இது பொது விஷயமா மாறிடுச்சுல. ஒரு க- ஒரு கட்டத்துல அது பொது விஷயமா மாறிடுச்சு.
இல்லை, இன்னொரு விஷயம் சார்.
இது நடந்த விஷயத்தானே எடுக்கிறாங்க அந்த.
இல்லை இல்லை அதாவது நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். சுதந்திரம் வந்து கருத்து சுதந்திரம் வந்து ரொம்ப அவசியமான ஒன்று தான் எல்லாருக்குமே. இது வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்துகிட்டு எப்படி போனாங்கன்னா, முன்னாடி ஒரு ஒரு கொலை வழக்காக போகாமல் ஏற்கனவே இதில் ஜாதி அரசியல்ன்றது இதில் புகுத்தப்பட்டது. இந்த பிரச்சனை இப்போ வந்து கோர்ட்லேயும் போயிட்டு இதுக்கான வேலை நடக்கும்போது மறுபடியும் அகைன் நீங்கள் இந்த படம் வெளியே வரும்போது என்ன ஆகும்னா, மறுபடியும் இதே விஷயந்தான் உருவாகும். இது இந்த பெண் இல்லை, எந்த பெண்ணோட எந்த ஜாதி இருந்தாலும் நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா இதை வந்து நம்ம அனுமதிக்க பண்ணக்கூடாது. அதுதான் நம்மளோட நோக்கம் தவிர.
இல்ல, அந்த இயக்குனர் வந்து இந்த படத்தை நாங்க காமிக்கிறோம், காமிச்சிட்டு நீங்க இங்க அதுக்கப்புறம் சொல்லுங்க, அந்த படத்தை பார்க்காமயே அதுக்கு முன்னாடியே அதை தடை பண்ண சொல்ல எந்த விதத்துல நியாயம் இருக்கு?
ஆ.
எங்களை பற்றி எடுக்கக்கூடிய விஷயத்தை எங்கள்கிட்ட முன் அனுமதி வாங்கியிருக்கணும் இல்லையா? எங்கள்கிட்ட முன் அனுமதி வாங்காமல் நாங்கள் கடைசியில் நாங்கள் எடுத்துட்டு இப்போ நீங்கள் பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டான்னு சொன்னால் வேண்டாம் அப்படின்னு போகிறோம் திரும்பி சொன்னால் அதில் எந்த விதமான நியாயமும் கிடையாது. முதல்ல அதை அனுமதி இல்லாமல் எடுத்ததே தவறு. இதை எங்களுடைய புகார் வந்து இது பிராமண பெண் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் எந்த ஜாதி எந்த மதத்தை சேர்ந்த எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த திரைப்படத்தை வந்து நாங்கள் தடை பண்ணணுங்கிறத கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம். சட்டப்படியான நடவடிக்கைகள் இந்த மேற்கொண்டு அதை பற்றி ரிலீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னு சொன்னால் சட்ட நடவடிக்கைகள் நாங்கள் தொடர்ந்து எடுப்போம் அப்படிங்கிறதையும் நாங்கள் அதில் தெரிவிச்சுக்கிறோம்.